நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இந்த காணொலிக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை தேவையானவங்க உபயோகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தலைப்பு உலக பணக்காரன். அதான் தலைப்பே உலக பணக்காரன் தான். இப்போ நம்ம கைக்கு வந்துடுவோம். நம்ம கையை பொறுத்தவரை ரெண்டு கையும் பார்க்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். நம்ம காணொலியை பார்க்குறவங்களுக்கு தெரியும், ரெண்டு கையும் பார்த்து தான் ஒரு முடிவுக்கு வரணும். இப்போ உலக பணக்காரன் ஆக வேண்டும் என்றால் விதி ரேகை, நம்ம சனி மேடு, இந்த நீளமாக இருக்குல்ல விரல், பாம்பு விரல், அதுக்கு கீழே இருக்கிறது சனி மேடு. அந்த சனி மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை தான் விதி ரேகைன்னு சொல்லுவோம். விதி ரேகை தான் வருமானம், பணம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது இந்த விதி ரேகை. அந்த விதி ரேகை நிறைய விதி ரேகை இருந்ததுன்னா, விதி ரேகை ஒன்றுக்கு மேற்பட்ட, அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட விதி ரேகை இருந்தால் அவங்க உலக அளவில் பணக்காரராக இருப்பார்கள். பாயிண்ட் பாயிண்டா சொல்றேன், நல்லா நோட் பண்ணிக்கங்க. இந்த விதி ரேகை நிறைய இருந்ததுன்னா அவங்களுக்கு பணம் நிறைய இருக்கும். அத்தனை வேலை, அத்தனை வழியில் பணம் வரும். எத்தனை விதி ரேகை இருக்கோ அத்தனை வழியில பணம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கை வந்து, இந்த கை இருக்கு இல்லையா, கை வந்து மென்மையா சுத்தமா நல்லா இருக்கணும், ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, இந்த கையில லைட்டா மெலிசா இருக்கணும். விதி ரேகை மெலிதாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி மெலிதா நிறைய ரேகை இருந்ததுன்னா அவங்க அடிக்கடி மாற்றக்கூடிய, அதாவது தன் நாம என்ன முயற்சி பண்றோமோ அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட்டையா இருந்ததுன்னு வச்சுங்க, இப்படி பட்டைய நல்லா ஒரு திக்கா இருந்ததுன்னா மாற்ற முடியாது. விதியை நம்பக்கூடியவர்கள். இந்த விதி ரேகை மெலிதாக எத்தனை விதி ரேகை இருக்குதோ அது அத்தனை வருமானம் வரும். அதாவது மென்மையான கையில் நல்ல ப மென்மையான கையாக இருக்க வேண்டும். விதி ரேகை மெலிசா இருக்கணும், நிறைய விதி ரேகை இருக்கணும், கையை மென்மையா இருக்கணும், சூரிய ரேகையும் இருக்கணும். சூரிய ரேகையும் இந்த விதி ரேகையோட சூரிய ரேகையும் இருக்கணும். கை மென்மையா இருந்து, ஃபர்ஸ்ட் பாயிண்ட், கை மென்மையா இருந்து விதி ரேகை மெலிசா இருக்கணும். ரெண்டு. மூணாவது சூரிய ரேகை இருக்கணும். நாலாவது, இந்த கையில வந்து வேற கெடுதல்கள் எதுவும் இல்லாம நல்லபடியா இருந்துருச்சுனாவே முதல்ல விதி ரேகை நிறைய இருக்கணும் சார். எந்த மேட்டுல இருந்து வருதோ அந்த மேட்டோட பலன் அதிகப்படும். அது இல்லாம இப்ப இந்த விதி ரேகை இருக்கு இல்லையா, விதி ரேகை வேற மேடுகளுக்கு போகும். சனி மேட்டுக்கு போகாம வேற மேடுகளுக்கு போகும். வேற மேடுகளுக்கு போகும்போது அந்த மேட்டோட பலன் அதிகப்படும். எடுத்துக்காட்டுக்கு இப்போ சந்திரமேட்லேருந்து ஒரு விதி ரேகை போகுது, இது போயிட்டு நேராக குருமேட்டுக்கு போகுது சார். இந்த சந்திரமேட்லேருந்து விதி ரேகை குருமேட்டுக்கு போச்சுன்னா அவர்கள் பிரயாணம் மூலமாக கோடிக்கணக்கான ரூபா வெளிநாடு வெளி ஏற்றுமதி இறக்குமதியில நிறைய வருமானம் சம்பாதிச்சு கோடிக்கணக்கான ரூபா வருமானம் சம்பாதிப்பாங்க அப்படின்னு சொல்லிடலாம் குருமேட்டுக்கு. அதே மாதிரி வேற மேட்டு சூரிய மேட்டுக்கு போனாலும் மிகச்சிறந்த அமைப்பு. அதே மாதிரி நிறைய ரேகை, இப்போ ஒரு ரேகை ஆயில் ரேகையிலேருந்து ஒரு விதி ரேகை ஆரம்பிக்குது, ச ச சந்திரமேட்லேருந்து ஒரு விதி ரேகை போகுது. அப்போ நிறைய விதி ரேகை இருந்து சூரிய ரேகை இருந்தால் கண்டிப்பாக இவர்கள் உலக கோடீஸ்வரராக உலக பணக்காரராக ஆவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு காரணமே விதி தான். விதி ரேகை திக்கா இருந்ததுன்னா திக்கா இருந்ததுன்னா மாற்றவே முடியாது. லைட்டா மெலிசா இருக்கும். உலக பணக்காரங்களுக்கு லைட்டா இருக்கும், நிறைய இருக்கும். அப்படிங்கும்போது வாழ்க்கையில உலக பணக்காரராவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தது நம்ம சனி மேட்டை பார்த்துருவோம். சனி மேடு லைட்டாக தான் இருக்கணும். கோடியில ஒருத்தருக்கு தான் நல்ல ஒரு சனி மேடு கரெக்டாக இருக்கும். இந்த சனி மேடு இருக்கு இல்லையா, இது அப்படியே கரெக்டாக உப்பலா இருந்ததுன்னா, உப்பலா இருக்கிறதே கோடியில ஒருத்தருக்கு தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு நிறைய தனிமை, கவலை, பயம், தூக்கம். சனினாவே என்னன்னு உங்களுக்கு தெரியும், நிறைய விஷயம் படித்தவங்களுக்கு. சனினாவே இந்த மேடு நல்லா இருந்ததுன்னா தனிமையில் இருப்பாங்க, கவலைப்படுவாங்க, பயம், திருமணத்தில் விருப்பம் இருக்காது, சன்னியாசியா இருப்பாங்க, சன்னியாசியா போகணும்னு நினைப்பாங்க. ஆனால் பொருள் நிறைய சம்பாதிப்பாங்க. இந்த மே இந்த மேடு இருக்கு இல்லையா, அது அளவுக்கு அதிகமாக உப்பலா இருக்குன்னு வச்சுக்கோங்க. நல்லா சனி மேடு நல்லா கும்முன்னு அளவுக்கு அதிகமாக, அவங்க தான் கொலை பண்ணுறது, கொள்ளடிக்கிறது, ரேப் பண்ணுறது, இதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு மனோபக்குவம் உருவாகிறது. ஏனென்று கேட்டால் நமக்கு பணம் இல்லை, இவனுக்கு எப்படி பணம் வருது, அதனால அது அவன்கிட்ட இருந்து கொள்ளையடிச்சு இல்லாதவனுக்கு கொடுப்போம் அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி ஒருத்தங்க வந்து ட்ரெஸ் வந்து நீட், அதாவது நீட்டாக பண்ணாமல் ஒரு சில பேர் வெளியில் தெரிகிற மாதிரி ஒரு மாதிரி அசிங்கமாக ட்ரெஸ் பண்ணாக்க அவங்கள வந்து ரேப் பண்ணி கொலை பண்ணுறது. இந்த மாதிரி எண்ணங்கள் உருவாகிறதுக்கு இந்த சனி அளவுக்கு அதிகமாக இருக்கும் பொழுது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் ரேர் அமைப்பு. இந்த மாதிரி இருந்ததுன்னா அதை மாற்ற முயற்சி செய்ய வேண்டும். அந்த எண்ணம் வரும் பொழுது மாற்றிக்கிறது நல்லது. மாற்றுறதுக்கு முயற்சி தான் செய்ய முடியும். இந்த மாதிரி சனி அதிகமாக இருக்கிறது ரேர் அமைப்பு. கோடியில் ஒருத்தவங்களுக்கு வரும். சன்னியாசியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தனிமையில் இருப்பாங்க, கவலையில் இருப்பாங்க, பயத்தில் இருப்பாங்க. ஆனால் அளவுக்கு அதிகமாக உப்பலா இருந்தால் தான் அவங்க தான் வந்து தவறு செய்பவர்களாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. பிக் பாக்கெட்லேருந்து நிறைய பேங்க் ரேபரி வரைக்கும் கொள்ளையில் கொள்ளை, கொலை, இது மாதிரி கற்பழிப்பு இதெல்லாம் ஈடுபடுறதுக்கு இந்த சனி வந்து அளவுக்கு அதிகமாக உப்பலா இருக்கணும். இந்த ரேகை நிறைய இருந்ததுன்னா உலக பணக்காரராக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. விதி ரேகை நிறைய இருந்தது, நிறைய விதி ரேகை நம்ம கையில், ஒரு கையில் வந்து விதி ரேகை நிறைய இருக்குது சார். நிறைய இருந்ததுன்னா உலக பணக்காரர் ஆவதற்கு வாய்ப்பு உண்டு. கையும் மென்மையாக இருக்கணும், கை மென்மையாக இருக்கணும், சூரிய ரேகையும் இருக்கணும், சூரிய மேட்டுக்கு மோதிர விரலுக்கு ரேகையும் போகணும். அப்படிங்கும்போது சூரிய விரலுக்கு ரேகை இருந்து சூரிய ரேகை இருந்து விதி ரேகை நிறைய இருந்ததுன்னா உலக பணக்காரர் ஆவதற்கு உறுதி. உலக பணக்காரராவது உறுதி. அந்த வரிசையில வருவாங்க. இந்த உலக பணக்காரர் வரிசையில வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. அதுல ஒன்று ரெண்டு ரேகை விதி ரேகை இருந்தாவே அவர்கள் பணக்காரர் தான். ஆனா நிறைய விதி ரேகை இருந்ததுன்னா உலக பணக்காரர் ஆவதற்கு வாய்ப்புகள் உண்டு.